சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசா போர் முனையில் மற்றொரு திருப்பம், அவர் இன்னும் கொல்லப்படவில்லை, ஹமாஸ் முக்கிய தகவல். இஸ்ரேல் வெற்றி பெற நான் ஆதரவை வழங்குவேன், ட்ரம்பின் அதிரடி கருத்து. மூன்றாம் உலகப் போருக்கு உக்ரைன் காரணமாகும் இறுதி எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா. பிரித்தானியாவுக்கு அணு ஆயுத குறிவைத்திருக்கும் புடின், பீதி கலக்கத்தில் மேற்குலக நாடுகள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இஸ்ரேல் காசா மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்த பின்னணியில் ஹமாஸ் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் ஆயுதப்படையின் தளபதி முகமது டெய்ஃப் இன்னும் உயிருடன் இருப்பதாக இயக்கத்தின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரிகளில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் சமீபத்தில் ஏபி செய்தி நிறுவனத்திற்கு வழங்கிய நேர்காணலில் அல் ஹசாம் படையின் தலைவர் முகமது டெய்ஃப் நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி நடத்திய வான் தாக்குதலில் முகமது டெய்ஃப் உயிரிழந்து விட்டதாக இஸ்ரேல் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி அறிவித்திருந்த நிலையில் முதன்முறையாக மூத்த ஹமாஸ் அதிகாரி இஸ்ரேலின் இந்த அறிவிப்புக்கு பதிலளித்துள்ளார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் நடத்திய படுகொலையை நியாயப்படுத்துவதற்காக முகமது டெய்ஃபை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்று இஸ்ரேல் கூறியதாக ஒசாமா ஹம்தான் அதில் தெரிவித்துள்ளார். அன்றைய தினத்தில் மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும் தெற்கு காசாவின் ஹான் யூனிஸில் இஸ்ரேல் நடத்திய குண்டுவெடிப்பு தாக்குதலில் எண்பத்தி எட்டு பலஸ்தீனியர்கள் வரை கொல்லப்பட்டுள்ளனர். சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி ஹான் யூனிஸில் அல் மவாசி மாவட்டத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் வசித்த கூடாரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய குண்டுவெடிப்பு தாக்குதலில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வரை காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி காசாவில் ஹமாஸின் துணைத் தலைவர் ஹலீல் அல் ஹையா செய்தியாளர்களிடம் வழங்கிய தகவலில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பொய்யான வெற்றியை அறிவித்து வருவதாக தெரிவித்திருந்தார். மேலும் உங்களின் பொய்யான தகவல்களையும் காலியான அறிக்கைகளையும் பார்த்து கேலி செய்து வருவதாக ஹலீல் அல் ஹையா தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை ஈரான் தாக்கும் என அமெரிக்கா இன்னும் எதிர்பார்க்கிறது என தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை தாக்கும் அச்சுறுத்தலில் இருந்து ஈரான் பின்வாங்கவில்லை என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி சிஎன்என் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறது மற்றும் எந்த தாக்குதலுக்கும் தயாராக உள்ளது என கிர்பி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் எகிப்து காசா எல்லையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகளை அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் எகிப்து காசா பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகளை காசா பகுதிக்குள் ஆயுதங்களை கடத்த ஹமாஸ் பயன்படுத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. குறித்த சுரங்கத்தில் ஆயுதங்கள் மற்றும் மறைவிட குழிகள் அமைந்துள்ளன என்றும் அப்பகுதியில் நடந்து கொண்டிருக்கும் துல்லியமான நடவடிக்கைகளின் போது தோராயமாக நூறு ஹமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டனர் என்றும் இஸ்ரேல் ராணுவம் அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலான இடையக பகுதியின் கட்டுப்பாட்டை தக்க வைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இது போர் முடிவடைந்த பின்னர் இது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. அடுத்து காசா போர் நிறுத்தம் தொடர்பாக தோஹாவில் நேற்று தொடங்கிய புதிய சுற்று பேச்சுவார்த்தை இன்றும் தொடரும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் தொடர்பாக கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகியவை சமரச முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. காசா பகுதியில் போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்டி தடைக்காவலில் வைக்கப்பட்டுள்ளோரை விடுவிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்து மேலதிகமான மனிதநேய உதவிகள் காசா பகுதியில் நுழைவதை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோர் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அழைப்புகள் குறித்து அமெரிக்க குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். ஆரம்பத்திலிருந்தே ஹாரிஸ் இஸ்ரேலின் கையை அதன் முதுகுக்கு பின்னால் கட்டுவதற்கு முயற்சிக்கிறார் என்றும் உடனடி போர் நிறுத்தத்தை கோருகிறார், எப்போதும் போர் நிறுத்தத்தை கோருகிறார் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். போர் நிறுத்தம் ஹமாஸ் மீண்டும் ஒருங்கிணைத்து புதிய அக்டோபர் ஏழு பாணி தாக்குதலை நடத்துவதற்கு மட்டுமே நேரம் கொடுக்கும் என்று ட்ரம்ப் மேலும் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு வெற்றி பெற தேவையான ஆதரவை நான் வழங்குவேன், ஆனால் அவர்கள் வேகமாக வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக செய்தி மாநாட்டில் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் கடந்த மாதம் புளோரிடாவில் நடந்த சந்திப்பின் போது உங்கள் வெற்றியை பெறுங்கள், ஆனால் காசாவில் கொலை நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவை ஒருபுறம் இருக்க, அடுத்து ரஷ்ய நிலவரத்தை பார்த்தால் ரஷ்யா மீதான உக்ரைனின் படையெடுப்பு என்பது உலகம் மூன்றாம் உலகப் போருக்கு நெருங்கியுள்ளதை சுட்டிக்காட்டுவதாக ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் கூட்டாளி ஒருவர் கொந்தளித்துள்ளார். ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி புடினுக்கு கூட்டாளியுமான மிகைல் ஷெரமெட் என்பவரே ரஷ்யாவிற்குள் உக்ரைன் படைகள் ஊடுருவியுள்ளதை கடுமையாக விமர்சித்துள்ளார். தற்போது குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள நகரம் ஒன்றினை உக்ரைன் படைகள் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையிலேயே உக்ரைனின் இந்த நடவடிக்கைகள் மூன்றாம் உலகப் போருக்கு காரணமாகும் என்று மிகைல் ஷெரமெட் கொந்தளித்துள்ளார். ரஷ்ய மண்ணில் பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் பொதுமக்கள் மீதும் ரஷ்ய உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்துவதும் ரஷ்ய மண்ணின் மீதான தாக்குதலில் வெளிநாட்டவர்கள் பங்கேற்றதற்கான மறுக்க முடியாத ஆதாரம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது கண்டிப்பாக உலகப் போருக்கான ஒத்திகை எனவும் அவர் கொந்தளித்துள்ளார். அத்துடன் ரஷ்யா மீதான தாக்குதலுக்கு நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒப்புதல் அளித்திருக்கும் என்றே தாம் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அமெரிக்கா இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இதனிடையே குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகளின் முன்னேற்றம் என்பது ரஷ்யாவை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் அவர்கள் திட்டமிட தவறியுள்ளதாகவும் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
மறுபுறம் ஐரோப்பாவில் முப்பத்தி இரண்டு இடங்களை அணு ஆயுத ஏவுகணைகள் கொண்டு தாக்க குறிவைத்திருக்கிறார் புடின். அவற்றில் மூன்று இடங்கள் பிரித்தானியாவில் உள்ளன எனும் ரகசிய தகவல் கசிந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் ஹல் எனுமிடத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலை, ஹம்ரியா எனுமிடத்தில் உள்ள ஒரு கப்பல் கட்டும் தளம் மற்றும் எடின்பர்க்கில் உள்ள ஒரு ரகசிய இடம் ஆகியவற்றை அணு ஏவுகணை கொண்டு தாக்க புடின் திட்டம் வைத்துள்ளதாக நிபுணர்கள் அச்சம் தெரிவித்துள்ளார்கள். த பைனான்சியல் டைம்ஸ் எனும் ஊடகத்திடம் ரஷ்யாவின் திட்டம் குறித்து இருபத்தி ஒன்பது ஆவணங்கள் சிக்கியுள்ளதை தொடர்ந்து இந்த பயங்கர தகவல் வெளியாகியுள்ளது. விடயம் என்னவென்றால் புடினுடைய குறி பிரித்தானியா மட்டுமல்ல, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியும் கூட. ரஷ்யாவின் மர்மன்ஸ்க் எனும் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பல்களில் இருந்து பிரித்தானியாவையும், கலினின்கிராட் எனுமிடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பல்களிலிருந்து பிரான்சையும் ஜெர்மனியையும் அணு ஆயுத ஏவுகணைகள் மூலம் தாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் ருமேனியா, பல்கேரியா, துருக்கி மற்றும் ஜப்பானையும் அணு ஆயுத ஏவுகணைகள் மூலம் தாக்க புடின் திட்டமிட்டுள்ளார். இதற்கிடையில் நேட்டோ அமைப்பில் முன்னாள் பணிபுரிந்தவரான வில்லியம் ஆல்பர்க் கூறும்போது, புடின் ஐரோப்பா முழுவதும் நூற்றுக்கணக்கான அல்ல ஆயிரக்கணக்கான இலக்குகளை தாக்க திட்டம் வைத்துள்ளார் என்று கூறும் விடயம் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவை பொறுத்தவரை அணு ஆயுதங்கள் என்பவை போரில் வெற்றியை தரக்கூடிய ஆயுதங்களாகும் என்று கூறும் வில்லியம் ஆல்பர்க், அவர்கள் அவற்றை பயன்படுத்த விரும்பும் நிலை ஏற்பட போகிறது, அதுவும் விரைவில் அவர்கள் அவற்றை பயன்படுத்த விரும்புகிறார்கள் என்றார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.